வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. கடாலேருந்து மதுரை வந்தாச்சு. மதுரை வீட்டிலேருந்தே உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நான் யாருக்காக வந்தேன் தெரியுமா? இங்கே ஒன்று நிற்கிது என் முன்னால். இந்த பிள்ளைக்காக தான் நான் வந்தது. இந்த இந்த பிள்ளைய பாருங்கள், இந்த பிள்ளைக்காக தான் வந்தது. இந்த சேட்டக்கார பிள்ளை தனியாக இருக்க மாட்டேன்னு ஒரே கத்து. இவங்களுக்காக நான் கிளம்பி வந்தாச்சு. இவங்களை பார்த்துக்கிறதுக்காக. என்னை விட்டு எங்கேயுமே போக மாட்டேங்குது. அந்த மாயாக்காக கிளம்பி வந்தது. இல்லைன்னா ஆறு மாதம் அங்கே இருக்க வேண்டியது. சரி பாவம் பிள்ளை தனியாக இருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு ஒரே மாதத்தில். இன்னும் ரிட்டன் டிக்கெட் நாங்கள் ரிட்டன் டிக்கெட் நவம்பரில் போட்டிருந்தோம். அதை கூட இன்னும் கேன்சல் பண்ணலை. இந்தா பா பா இங்கே பா இந்தா பா. இவங்களுக்கு தான் ஃபுல்லாக பிஸ்கட்டு எல்லாமே அங்கேருந்து ஃபுல்லாக வாங்கிட்டு வந்தது பூராமே இவங்களுக்கு தான். போன ஜென்மத்தில் கொடுத்து வச்சுருக்கும் போல். இந்த ஜென்மத்தில் எனக்கு பிள்ளையா பொண்ணாக இருக்குது. ஆனால் நல்லது தான், நடக்கிறது எல்லாமே நம்மளுக்கு நன்மைக்கு தான். எந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு நடந்தாலுமே அது நம்ம வாழ்க்கையில் வந்து நடக்கிறது எல்லாம் நன்மைக்கு தான். நான் எப்போவுமே அப்படி தான் எடுத்துக்கிடுவேன். என்ன நடந்தாலும் நன்மைக்கு அப்படின்னு. சில உறவுகளை நம்பி நம்ம விட்டுட்டு போனோம். அவங்களோட சுயரூபம் தெரியும் போது ஒவ்வொருத்தரை பற்றி நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள் வந்துக்கிட்டு தான் கொஞ்சிக்கிட்டு பாவம் அதுக்கு டயத்துக்கு சாப்பாடு கிடைக்காம வந்து இப்போ வந்ததுலேருந்து சோறு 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 கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு மாதம் பட்டினியாக கிடந்த மாதிரி. அது இதுகளுக்கு லேபுக்கு மட்டும் சோறு வச்சுக்கிட்டே இருக்கணும். இதான் என்னை உரசிக்கிட்டே இருக்கணும், என் பக்கத்துலேயே இருக்கணும்னு வந்து போ. நான் மூணு நாள் ஆச்சு வந்ததுலேருந்து இது கூட தான் எனக்கு பொழுது போய்கிட்டு இருக்கு. வாழ்க்கையில் நம்ம என்னத்தங்க கொண்டு போக போகிறோம்? ஒன்றும் கிடையாது. பாவம் அந்த வாயில்லா ஜீவன்களோட அன்பு. பிள்ளைகளுக்காக வாய் இருக்குது. யாருக்கிட்டையாவது போய் எனக்கு பசிக்குது எனக்கு சாப்பாடு போடுங்கன்னு கேட்டுருங்க. இதுகளுக்கு வாயாக இருக்குது. இந்த வாயில்லா ஜீவன்களுக்காக தான் நான் கிளம்பி ஓடி வந்ததே. சரி அப்புறம் ரெண்டு பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் இல்லாமல் என் மகனால் சமாளிக்க முடியாதுல்ல, அதனால் சரி தம்பியை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன். சரி ஒரு பிள்ளைய நான் இங்கே பார்த்துக்கிறட்டும் அப்படின்ட்டு, ரெண்டு பிள்ளையெல்லாம் இங்கே விட்டுட்டு வர முடியாது அப்படின்ட்டு பேரனை கூட்டிக்கிட்டு, அப்புறம் எனக்கு துணைக்கு ஆள் வேணும்ல, அதனால் கிளம்பி வந்தாச்சு. எல்லாமே நன்மைக்குத்தேன் நடக்கிறது, எல்லாமே நன்மைக்குத்தேன். ஒவ்வொரு உறவுகளை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கு, உறவுகளோட சுயரூபம் வெளியே தெரிகிறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பம் தான் மாயாவை விட்டுட்டு போனதெல்லாம். என்னை பொறுத்தவரையில் நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் சின்னதாக நடந்தாலும் பெருசாக நடந்தாலும் எல்லாமே நன்மைக்கு தானே எடுத்துக்கிருவேன். கடவுள் எது கொடுத்தாலும் நம்மளுக்கு நல்லதுக்கு தான் கொடுப்பாரு அப்படின்னு எடுத்துக்கிருவேன்.
அப்புறம் சரி அங்கே அவங்க அம்மா சொல்லுச்சு, சரி அங்கேன்னா நம்ம ரெண்டு பிள்ளையும் இங்கே சேர்த்து படிக்க வைப்போம்மா, நீ இங்கே இருமா அப்படின்னுச்சு. நான் சரி மாயாவுக்காக நம்ம வீட்டையும் போட்டுட்டு மாயாவையும் போட்டுட்டு நான் என்னத்தப்பா இருந்தேன், சரி நான் தம்பியை கூட்டிட்டு வந்து நான் படிக்க வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க அம்மாவுக்கு மயனை பிரியறதுக்கு விருப்பமே இல்லை. மயனை அங்கேயே படிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுச்சு. ஆனால் அங்கே பிள்ளைய ரெண்டையும் பார்த்துக்கிறதுக்கு நான் வேணும். அதையே மட்டும் நான் கூட ஏதாவது ஃப்ரெண்டு வீட்டில் அப்படி இப்படின்னு எங்கேயாவது போகும்போது விட்டுட்டு போகலாம், பார்த்துக்கிற சொல்லலாம். ஒரு பிள்ளைன்னா கூட பார்த்துக்கிறலாம், ரெண்டு பிள்ளைகள்னால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி கொஞ்ச நாள் போட்டும் பா சூழ்நிலையை பார்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை கூட்டிகிட்டு வந்துட்டேன் நான். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள்கிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு. ஆனால் கனடா சூப்பராக இருந்துச்சு, நல்லா சொர்க்கத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெறும் கிளைமேட்டு நல்லா ஊர் அந்த மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு மாதம் நல்லா பொழுது போச்சு, சூப்பராக பொழுது போச்சு. வெளியில் சுற்றி பார்க்க போகிறது, நினச்சதை சாப்பிட்றது, நல்லா சமைச்சு சாப்பிட்றது. சரி நல்லா என் மகன் நல்லா ஆசை தீர வெறும் ஐஸ்கிரீம் பழங்கள் அது இதுன்னு நிறைய நிறைய வாங்கி வாங்கி கொண்டு வந்து குடிச்சிருச்சு. நல்லா பார்த்துக்குச்சு, சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு ஒரு மாதம். போதும், இதுக்கு மேலேயும் இருந்துக்கிட்டு பிள்ளைகளுக்கு ஓவராக செலவுகளை வச்சுக்கிட்டு நம்ம இங்கே இருக்க இருக்க காசு தானே எல்லாமே. நம்மளுக்கு வந்து நம்ம விலைவாசியை விட இங்கே எல்லாமே பத்து மடங்கு கூடுதலாகத்தே இருக்கும். நம்ம அவங்க ஒரு ரூபா நம்ம ரூபாய்க்கு அறுபது ரூபா. ஒரு தக்காளி வாங்கினா கூட ஒரு கிலோ முந்நூறுரூவா, அஞ்சு டாலரு. அரிசி வாங்கினாலும் ஒரு கிலோ முந்நூறுரூவா தான். எல்லாமே விலைவாசி கூடுதல் தான். சரி நானே நினச்சேன் நம்ம ஆறு மாதம் இருந்தோம்னா பிள்ளைக்கு இன்னும் ஒன்று செலவுக்கு அதிகமாக வேணுமே நினச்சேன். சரி கடவுளாக பார்த்து மாயாவுக்கு பதில் என்னை இங்கே அனுப்பிச்சி விட்டாங்க. எல்லாமே நல்லதுக்கு தாங்க, எது நடந்தாலும் நன்மைக்கு தான். இப்போ வந்துட்டு சரி என் பேரனுக்கு அட்மிஷன் போடணும், ஸ்கூலில் சேர்க்கணும்னு இப்போ அந்த வேலையாக இப்போ ரெண்டு நாளாக அலைஞ்சிக்கிட்டு தெரிஞ்சேன். வந்து மூணு நாளில் சரி அவனை அடுத்து நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் இப்போ ரெண்டு நாளாக ஸ்கூல்லாம் போட்டு அட்மிஷனை போட்டு வந்தாச்சு. எல்லோரும் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு என்ன கிடைச்சாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் எல்லாமே நடத்துவார். காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அப்படியே நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன தெரியுமா நினச்சிக்கிறோனோ, நம்மளோட கர்ம வினைகள் அந்த கஷ்டத்தோடு கழிஞ்சிட்டு போகுது. நம்ம நம்ம அடுத்து நம்ம போகையில் நம்மளோட கர்மா கழிஞ்சிச்சு இந்த கஷ்டத்தோட அப்படின்னு நம்ம நினச்சிக்கிற வேண்டியது அவ்வளவுதான். ஆனால் நல்லவங்களை தான் கடவுள் சோதிப்பாங்க, அது நல்லதுதான். அதுவும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுதான் சோதிக்கிறது. சரி உங்களையெல்லாம் பார்க்குறதுல நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம். மாயா பொண்ணை பாருங்கள், எங்கள் மாயா பொண்ணு எப்படி படுத்து கிடக்குன்னு பாருங்கள். அந்த அவங்க அக்கா கொடுத்து விட்ட அந்த ரோப்பை வச்சுக்கிட்டு அதை கடிச்சு கடிச்சு விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ரோப்பை வச்சுக்கிட்டு எப்படி படுத்து கிடக்கு பாருங்க. அந்த ரோப்பை விடுறது கிடையாது. இவங்களுக்கு தான் ஃபுல்லாக பிஸ்கட்டு. தம்பி அந்த பிஸ்கட் எடுத்துகிட்டு வாடா. இவங்களுக்கு தான் ஃபுல்லாக பிஸ்கட்டு, பெடிகிரி அது இதுன்னு அவங்க அக்கா பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாங்க.
சும்மா ஹாய் சொல்லு.
ஹாய்.
நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டாரு. இன்னும் ஸ்கூலுக்கு போக ஸ்டார்ட் பண்ணலை, அதனால் ஃபுல்லாக தூக்கம்.
இந்த இதான் மாயா.
இந்த பிஸ்கட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதை பா அதுக்கு இங்கே பாருங்கள், அது பார்வையை பாருங்கள்.
இங்க பாருங்க.
வேணாப்பா, வேணாம் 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 விடு, வேணாம் விடு. இங்கே பாருங்க, பிஸ்கட்டை கொடுன்னு இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இவங்களுக்கு தான் பார்த்து பார்த்து எல்லாமே.
இந்தா இது வாங்க.
ஆ, அதுக்கு அந்த பிடிக்கிறி இந்த ரோப்பு, இது விளையாடுறதுக்கே கடிச்சு விளையாடுறதுக்காக ரோப்பு. மயா அண்ணன் போடலை, தேடாத, இங்கே வா இங்கே வா. அவங்க அண்ணன் போட்டானாக்கன்னு தேடுது.
இங்க பாருங்களேன், இதை பிச்சிருச்சு.
அதை கடிச்சு அது விளையாட அது விளையாடுறதுக்கு தானே, பிச்சா பிச்சிட்டு போகுது விடு. அவங்களுக்கு விளையாடுறதுக்கு தானே அந்த ரோப்பே. அது நீ பிஸ்கட் போட்டேன்னு நினச்சி தேடிக்கிட்டே தெரியுதுடா. இங்கே பாருங்க, அது பிஸ்கட் போட்டானாக்கன்னு வீடு பூரா தேடிக்கிட்டே இருக்கு.
என்ன மாயா
தின்னி பைப்பில் சோறு வ நான் வந்ததுலேருந்து தட்டு தட்டாக சோறு என்கிட்ட.
பிஸ்கட் இல்ல.
என்னமோ வருஷக்கணக்காக சாப்பிடாம கிடந்த மாதிரி. இங்கே இருக்கு, இங்கே வா, இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, வா, இங்கே வா, இங்கே வா, இந்தா என்னத்தை தேடுற, இங்கே வா. ஆ சரி சரி சரி. பிஸ்கட் இல்லை, பிஸ்கட்டை தின்னாச்சு. இந்தா பிஸ்கட் தின்னுட்டே இல்லை, அண்ணன் கொண்டு போய் வச்சுட்டேன். அந்த பிஸ்கட்டை கொடுன்னு. இங்கே வாமையா, பிஸ்கட்டு தின்னாச்சுமா. எங்கம்மா பிஸ்கட்டு? அண்ணன் கொண்டு போய் வச்சுட்டேன். எங்கன்னு கரெக்டாக பார்க்குது பத்தியா? இந்த பூனி வர்ற பாரு. பூனி எங்க? பூனி, ஆதியா, ஆதியா எங்க? ஆதியா, ஆதியா எங்க?
அது என்ன சொல்றது?
இங்க பாருங்க, ஆதியான்னு சொன்னு பார்க்குறத, பாதையை பார்க்குறத. ஆதியா எங்கம்மா? இந்த போனி வர்றா பாரு, இந்த போனி வந்துட்டா. மாயா எங்கம்மா ஆதியா? சரி வா மாயா, இந்த மாயா, இந்த மாயா வா. அங்கே மாடியில் யாரும் இல்லை, ஆதியா மாடியில் இல்லை. வா, தேடுற,
பிஸ்கெட்டா கேக்குது மையன்.
தேடுது.
எப்போ போட்ட பிஸ்கெட்டு?
ஆ, என் மாயா குட்டி, என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி, என் அழகு குட்டி. இந்த செல்ல குட்டிக்காக தான் நாங்கள் அறக்க பறக்க ஓடி வந்தது. உடனே டிக்கெட் போட்டு, ரெண்டே நாளில் டிக்கெட் போட்டு, ஒரு டிக்கெட் வர்றதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா அந்த மாதிரி டிக்கெட் போட்டு வந்தாச்சு.
பிஸ்கெட் வேணுமா? பிஸ்கெட் வேணுமா?
சரி பாவம் வாயிலா ஜீவன், காசு எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். இதுகளுக்கு ஒன்று ஆச்சுன்னா பார்க்க முடியுமா? மனிதர்கள் தான் திமிருக்கு எல்லாம் பண்ணுறான். இதுகளுக்கு ஒன்றுமே தெரியாது, தெய்வத்துக்கு சமம். இதுகளுக்கு யாரையும் கெடுக்கணும்னு தெரியாது, யாருக்கும் கெடுதல் நினைக்கணும்னு தெரியாது. இதுகெல்லாம் வந்து தெய்வத்துக்கு சமம். மனிதர்கள் தான் யாரும் நல்லா இருக்கக்கூடாது, இவங்க எப்படி நல்லா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. மாயா தெரியலையா?
ம்
தெரியுதா? நீ தெரியலையா?
ஆ, இப்போதான் தெரியும்.
தூங்கி எந்திரிச்சு உட்காந்துருக்கு.
சந்தோஷம் எங்கள் மாயா குட்டிக்கு தாங்கலை. எனக்கு உங்களை பார்க்காம எனக்கும் பொழுது போகலை, உங்கள்கிட்ட பேசாமல் எனக்கும் பொழுது போகலை. எப்படா நம்ம போய் பேசுவோன்னு அங்கே பேசலான்னு பார்த்தா தூங்குறதுக்கும் வெளியில் சுற்றுறதுக்கும் தான் நேரம் சரியாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கு நேரம் சரியாக இல்லை. பொழுதோடு ஆக்கா பொங்க திங்க சுத்த இப்படி தான் இருந்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள். வெளியில் ப போகிறதுக்கு எப்படா வெயில் போடணும்னு வெளியில் போகிறது, பனி அடித்தா மழை பெஞ்சா பொத்திக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே படுத்துடுறது. சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருக்குது அந்த ஊர். ஆனால் என்ன ரெண்டு நாள் பயணம், ஃப்ளைட்லேயே ரெண்டு நாள் பறந்துக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு ஃப்ளைட்லேயும் பதினாலு மணி நேரம், ஒரு ஃப்ளைட்டில் ஏழு மணி நேரம், அப்படி மூணு மூணு ஃப்ளைட்டு மாறணும். வரையில் பார்த்தீங்கன்னா என் மகன் இருக்கிறது வந்து கனடாவிலே வந்து ஹாலிஃபேக்ஸு, ஹாலிஃபேக்ஸ்லேருந்து டொரண்டோ வந்தோம். டொரண்டோவுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம், டொரண்டோவில் நாலு மணி நேரம், அப்புறம் வெயிட்டிங்கு. அங்கேயே அப்புறம் மறுபடி பார்த்தீங்கன்னா பதினாலு மணி நேரம் துபாய் அபுதாபி, அப்புறம் இங்கிட்டு ஒரு நாலு மணி நேரம், இந்த மாதிரி தான் வந்தோம். அப்புறம் அபுதாபியில் பத்து பன்ன பதினாலு மணி நேரம் வெயிட்டிங்கு. ரெண்டு நாள் நம்ம ஊருக்கு வந்து சேர்றதுக்கு ரெண்டு நாள், மூணாவது நாள் தான் வர்றாப்புல இருக்குது. அங்கே வந்து புதன்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்கு கிளம்புனோம். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு வந்தோம். அந்த மாதிரி இதுதான் தூரம்தான் ரொம்ப ரொம்ப. ஆனால் ஊர் சூப்பர் ஊர். பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்காக இருக்கட்டும், பிள்ளைங்களுக்கு அங்கே இருக்கிறதுக்காக இருக்கட்டும், ஆனால் ஊர் சூப்பர் ஊர். என் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளமுடன்.